நியாயன்றதை தூக்கி செகண்டரியா வச்சுட்டு ஞானசேகரன் மேல ஃபுல் ஃபோக்கஸ் திரும்பிடுச்சோ, அவர் யாரு, அவர் யாரு, யாரு, இப்போ யார் அந்த சார், யார் அந்த பதினாலு பேர் தாண்டி யார் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பாருங்க எவ்வளவு வேர்ஷன்ஸ் இந்த ஒரு வாரத்திலே நமக்கு வந்துருச்சு.
ம்.
நமக்கு என்னென்னலாம் கேள்விகள் இருந்ததோ அந்த எல்லா கேள்விகளும் தான் தேசிய மகளிர் ஆணைக்குழுவால அங்க கேட்கப்பட்ட கேள்வி. நமக்கான கேள்விகள் எல்லாமே தான் அவங்க ரிப்போர்ட்ல நமக்கு கிடைக்க போற பதில். பிளஸ் ஏன் அந்த டைம்ல அங்க வெளிச்சம் இல்லை, ஏன் லைட்ஸ் இல்லாம போச்சு, சிசிடிவி எத்தனை சிசிடிவி ஒர்க் ஆச்சு, ஒர்க் பண்ண சிசிடிவி எல்லாம் உங்க டேபிளுக்கு வந்துருச்சா, ஒர்க் பண்ணாத சிசிடிவி ஏன் ஒர்க் பண்ணல, ஓகே அது எத்தனை வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்க்ரூட்டனைஸ் பண்றீங்க, அந்த ஃபூட்டேஜ் எங்க, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. போறதுக்கு முன்னாடி இந்த கட்சி ஆட்கள் ஒரு பக்கம் ஆளுநரை மீட் பண்ணாலும் இவங்க ஒரு நாலு பேரை மீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா அதுல டிஜிபியும் கமிஷனரும் இருக்காங்க. ஏன் அவங்கள மீட் பண்ணாங்க அப்படின்னா, டிவிக்கு அவர் ஆகட்டும், பாமக ஆகட்டும், பாஜகவாகட்டும், சீமான் ஆகட்டும், எல்லாருமே வந்து கருத்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் நிறைய கண்டனங்களை தெரிவிச்சு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
ம்.
ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சு எல்லாரும் காலையில அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஈவினிங் விடுவிக்கிறது. இப்ப எல்லாருமே கேட்கலாம், ஏங்க அப்ப வந்து இங்க எங்கேயுமே கருத்து சுதந்திரம் கிடையாதா அப்படி இப்படின்னு கேட்கலாம். கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. பட் ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, ஏன் லா என்ன சொல்லுது அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாலு பேர் எஃப்ஐஆரை பார்த்திருக்காங்க, பதினோரு பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, எட்டு பேர் சஸ்பெக்ட் குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த எட்டு பேரால அந்த எஃப்ஐஆர் சர்க்குலேட் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இப்படிதான் அந்த பதினாலு பேர் மாட்டப்பட்டது.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு advocate priyadharshini அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரம், நீங்கள் தான் முத முதல்ல அந்த குணசேகரன் மீது இன்னும் குண்டாஸ் போடப்படலை, இவ்வளோ வழக்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுக்கு ஒரு மீது குண்டாஸ் போடப்படலாம் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியே வந்திருக்குது. இப்போ அந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட அப்டேட் என்ன இருக்குது?
ஆ கண்டிப்பா. இப்போ நம்ம லாஸ்ட் பார்த்த வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த விஷயம் எப்படி ஆரம்பிச்சது, எப்படி இஷ்யூவாக மாற்றப்பட்டது, கம்ப்ளைண்ட் எப்படி ஆச்சு, ஞானசேகரன் என்பவர் வந்து எப்படி பிடிபட்டாரு, அதுக்கப்புறம் கேசஸ் என்ன, ஹைகோர்ட்டோட சூமோட்டோ வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். அதாவது appointment of special investigation team ஆகட்டும், இல்லைனா நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வந்து சூமோட்டோ உள்ளே வந்தாங்கன்ற வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாலு நாட்களில் வந்துட்டு நிறைய விஷயங்கள், அது எப்படி சொல்றது, நம்ம எல்லாரும் கேட்ட கேள்விகளை தான் வந்துட்டு நேஷனல் கமிஷன் ஃபார் விமனும் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க மெயினாக உள்ள சூமோட்டோ வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கும் நடக்கூடாது, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியில் எப்படி இப்படி நடந்ததுன்ற விஷயம் அவங்களே களத்துக்குள்ளே குதிச்சாங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது, அவங்க தான் வந்துட்டு டிஜிபி ஆஃப் தமிழ்நாடுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செக்ஷன் செவன்ட்டி ஒன்னை இன்வோக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றியும் நம்ம பேசியிருந்தோம் லாஸ்ட் டைம்.
ம்.
என்னன்னா ஹாபிச்சுவல் செக்ஷுவல் அஃபெண்டர், சரி கூண்டாஸ்ன்றது சம்திங் செகண்டரி, அது வந்துட்டு காமன் ஆக்டுக்கு எல்லாம் வருது, காமன் கிரைம் ஆக்டுக்கெல்லாம் நீங்கள் போடுறீங்க. நமக்கு தான் பிஎன்எஸ்லேயே ஒரு செக்ஷன் சொல்லியிருக்காங்கல்ல, செவன்ட்டி ஒன் ஏன் போடக்கூடாதுன்னு கேட்டது அவங்க தான் முதல்ல.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி போடப்படலாம். ஏன்னா முன்னாடி ஏன் போட முடியுமான்னு கேட்ட இடத்துல போடப்படலாம்ன்ற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அதுவே நமக்கு இந்த கேஸோட ஒரு கைண்ட் ஆஃப் அடுத்தடுத்த கட்ட ஒரு சக்ஸஸ்னே நம்ம சொல்லலாம். ஆக்சுவலி இதுல அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வந்து கிட்டத்தட்ட நமக்கு எல்லா இதுலயும் நம்ம பார்த்துருப்போம். ரெண்டு நாள் உள்ள என்கொயரி பண்ணாங்க. அதாவது anna university கேம்பஸ்க்குள்ள ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் ரெண்டு நாள் என்கொயரி பண்ணி முடிச்சுட்டு அவங்க வெளியே போன போகும்போது கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸும் நம்ம பார்த்துருப்போம்.
ம்.
அதாவது வெளில வந்தப்பவும் சரி, ஏர்போர்ட் போகும்போதும் சரி, அவங்க சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாரையும் வந்து இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணு, அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள், அந்த பெண்ணுடைய பாய் ஃப்ரெண்டு அந்த எல்லா சீன்லேயும் இருந்தார். ஏன்னா இப்போ எல்லாரும் மனதிலையும் இருக்க கேள்வி என்னன்னா, ஏன் எல்லாரும் அந்த பொண்ணை பற்றியே பேசுறீங்க, ஏன் அந்த பாய் ஃப்ரெண்ட் பற்றி பேசல?
ம்.
ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி நம்மளோட டேகே எப்படி இருக்கு எல்லாத்துலேயும் அப்படின்னா, இந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாலும் தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாருமே ஞானசேகரன் என்பவரால் இந்த பெண் ஆளாக்கப்பட்டார்னு எதுலையுமே இல்லையே.
ம்.
அப்போ அந்த பாய் ஃப்ரெண்ட் ஏன் காப்பாத்தாம ஓடினாரு, பாய் ஃப்ரெண்ட் போய் யாரையாவது கூட்டு வந்திருக்கலாம், வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் நமக்கு இன்னைய வரைக்கும் விடை கிடைக்காம இருக்கு. மேபி இந்த ரிப்போர்ட்ல ஏதாவது நமக்கு கிடைக்கலாம். அதாவது இந்த N C W report ஆகட்டும், இல்லை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்லேயே ஆகட்டும், ஏதாவது கிடைக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் anna university டீம் மொத்தமும் இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொன்று இதுல மெயினாக பார்க்கப்படுது என்னன்னா, ஆளுநர் சந்திப்பு, ஆளுநர் யூனிவர்சிட்டிக்கு விசிட் இன்ஸ்பெக்ஷன் வந்த ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. ஏன் அவர் ஏன் உள்ள வரணும்? ஒருவேளை கட்சி ஆட்கள் எல்லாம் போய் அவர்கிட்ட மனு கொடுத்ததுனால வந்தாரா, இல்லை அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் துணைவேந்தர் வேந்தர்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டோட சான்சலர் யாரா இருப்பாங்கன்னா ஆளுநராக தான் இருப்பாங்க. அப்போ இங்க ஆளுநர் யாரோ அவர் தான் வேந்தரா வருவார். சரி, ஓகே, அவர் வந்துட்டாரு. துணைவேந்தரே இங்க கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து துணைவேந்தரே இல்லாததுனால இவர் அந்த வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணது ஒரு ரீசன்.
ம்.
ரெண்டாவது, துணைவேந்தர் இல்லாத ரீசன்னால அங்க வந்து ஒரு டீம் செட் பண்ணியிருக்காங்க, which means scrutinise பண்றதுக்காக. துணைவேந்தர் இருந்து என்னென்ன வே வேலையை பண்ணுவார், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கான வேலை தான் அந்த டீமோட வேலை. அவங்க கிட்டயும் பல மணி நேரம் இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டிருக்கு. அதாவது இவங்க Missus Mamta Kumari, member of National Commission for Women, அவங்களாலையும் mister Praveen Dikshit, அதாவது ரிட்டையர்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேர் கொண்ட குழு தான் அந்த என்கொயரிக்கு வந்தாங்க இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்கு. அவங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே என்னன்னா நம்ம மனசுல இருக்க அதே கேள்விகள் தான். சரி, நீங்க என்ன சொல்றீங்க, பின்னாடி வந்து புதர் இருந்ததுன்னு சொல்றீங்க.
ம்.
என்ன புதரா இருந்தாலும் ஒரு ஒரு நூக்கன் கார்னரும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஏன்னா அவங்க ஈஸியாக தட்டி கழிச்சிட்டு போக முடியாதுல்ல, இது எங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்குள்ள வரலங்கன்னு.
ம்.
நீங்க எவ்வளோ ஏக்கர் இருக்கோ எவ்வளோ இருக்கோ எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இடம் தான். ஏன் நீங்க சரியா பராமரிக்கல, ஏன் பாதுகாக்கல? இன்னொன்று, நீங்க எடுத்த சேஃப்டி மெஷர்ஸ் என்னென்ன? பர்டிகுலரா இங்க இருக்க கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், வேலை பார்க்குற விமனுக்காகட்டும், நீங்க எடுத்த சேஃப்டி மெஷர்ஸ் ஆகட்டும், கைட்லைன்ஸ் ஆகட்டும், என்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் நீங்க கொடுக்குறீங்க? ப்ளஸ் ஏன் அந்த டைம்ல அங்க வெளிச்சம் இல்லை, ஏன் லைட்ஸ் இல்லாம போச்சு? சிசிடிவி எத்தனை சிசிடிவி ஒர்க் ஆச்சு, ஒர்க் பண்ண சிசிடிவி எல்லாம் உங்க டேபிளுக்கு வந்துருச்சா? ஒர்க் பண்ணாத சிசிடிவி ஏன் ஒர்க் பண்ணல?
ஓகே, அது எத்தனை வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்க்ரூட்டனைஸ் பண்றீங்க, அந்த ஃபூட்டேஜ் எங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இந்த இந்த கேள்வியெல்லாம் கான்ஸ்டியூட் பண்ண ரிப்போர்ட் தான் இப்போ அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கேருந்து கிளம்புறப்போ இது வந்து சென்ட்ரல் கிட்ட சப்மிட் பண்ணப்படும், ப்ளஸ் கோர்ட் கிட்டையும் சப்மிட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
போறதுக்கு முன்னாடி இந்த கட்சி ஆட்கள் ஒரு பக்கம் ஆளுநரை மீட் பண்ணாலும் இவங்க ஒரு நாலு பேரை மீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா அதுல டிஜிபியும் கமிஷனரும் இருக்காங்க. ஏன் அவங்கள மீட் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போறதுக்கு முன்னாடி எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணது அவங்க தான். ஸோ அவங்க கிட்ட இது வரைக்கும் நீங்க என்னென்ன பண்ணீங்க, என்ன மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு, ஏன் இந்த செக்ஷன் கீழே எஃப்ஐஆர் போட்டீங்க, வேற என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் உங்க இன்வெஸ்டிகேஷன் மூலம் இன்க்ளூட் பண்ணப்படலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேள்விகள், பிளஸ் ஒரு தமிழக அரசை சார்ந்த ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த அவங்களோட மீட்டப்கான ரீசன் அதுதான். அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல உள்துறை கூடுதல் செயலாளர் தீபக் குமார் தீரஜ்குமார் அவர்கிட்டையும், தென் சமூக நலத்துறை செயலாளர் வளர்மதி அவங்க கிட்டையும் இவங்க மீட் பண்ணி சில கேள்விகள் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இல்லை இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பரிமாறப்பட்டது. இந்த நாலு பேர் ப்ளஸ் இந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே ஒரு ரிப்போர்ட்டாக எடுத்துட்டு ஐ மீன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே ஒரு ரிப்போர்ட்டாக ரெடியாகி சீக்கிரம் சப்மிட் பண்ணும் போது நமக்கும் வெளியே வரும். அவங்கள தான் சொல்லியிருக்காங்க, மீடியா கிட்டேயும் நாங்கள் ஒரு காப்பி கொடுக்குறோம் அப்படின்னு.
சரி, அதான் இப்போ இந்த வழக்கில் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய இந்த விசாரணை எந்த வகையில் இந்த வழக்குக்கு கூடுதல் பலமாக இருக்கும், எந்த அடிப்படையில் இருக்கும், அப்படி ஏதாவது முன்னாடி ஏதாவது விவகாரங்கள்லாம் ஒரு முன்னணிகள் இருக்குதா?
ஆமாம், புரியுது, கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பெண்ணுக்கு அநீதி நடக்குதுன்னா நம்ம தான் போய் ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரி இருக்கும். பட் இதுல அவங்களா வாலண்டியரா வந்திருக்காங்கன்னா திரும்ப இந்த கேஸை வந்து நான் அந்த கொல்கட்டா கேஸ் கூட தான் ஒப்பிட விரும்புறேன். ஏன்னா நம்ம ஈஸி புரிதலுக்காக நான் ஒப்பிட விரும்புறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்க அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுனால தான் டாக்டர்ஸ் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணதுனால தான் டாக்டர்ஸ் ப்ரொடெக்ஷன் பில்லுன்னு ஒன்று கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேபி நேஷனல் கமிஷன் ஃபார் விமனோட இந்த ரிப்போர்ட் வந்து ஒரு ஒரு யூனிவர்சிட்டிலையும் ஒரு ஒரு ஸ்கூல்லையும் ஒரு பெண்ணோ இல்லை அங்கே வேலை செய்கிற பெண்கள், அதாவது படிக்கிற வந்து பெண் குழந்தைகளாகட்டும் இல்லை வேலை செய்கிற பெண்களாகட்டும் என்ன மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான ரிப்போர்ட்டாக கூட நம்ம பார்க்கலாம் அந்த இடத்துல.
ம். சரி, கூடுதலாக இன்னைக்கு நீதிமன்றங்களில் சில விஷயங்கள் கேஸ் பற்றி வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்
பாமக சார்பாக போடப்பட்ட அந்த வழக்கில் அதை என்ன சொல்லியிருக்காங்க மேடம்?
ஆல்ரெடி முன்னாடி நம்ம சூமோட்டோ டைம்லேயே வந்துட்டு அவர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வச்சு எடுத்த விமர்சனத்துக்கு ஹைகோர்ட் ஆல்ரெடி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜஸ்டிஸ் வி லட்சுமி நாராயணனும் லக்ஷ ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியமும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
எங்க நம்ம எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், போகும்போது ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டோமா, அந்த மாதிரி இருக்கலாம். தயவு செஞ்சு இதுக்கு வந்து அரசியல் சாயம் பூசப்பட்டு விக்டிமை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளோட இங்க பர்பஸ் என்ன, விக்டிமை சர்வ் சேவ் பண்றது தான். இந்த மாதிரி இன்னொரு விக்டிம் அந்த இடத்துல வரக்கூடாதுன்றது தான் நம்மளோட மெயின் ஒரு என்ன சொல்றது ஒரு தூண்டுதலா இருக்கணும். இதை மெயினா பாருங்க, அதை ஒதுக்கி வைங்கன்னு ஹைகோர்ட் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இருந்தும் அதுக்கப்புறம் நிறைய அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் இதுல நடக்கப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லாஸ்ட் டைமே பேசியிருந்தோம், டிவிக்கு அவர் ஆகட்டும், பாமக ஆகட்டும், பாஜகவாகட்டும், seeman ஆகட்டும், எல்லாருமே வந்து கருத்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் நிறைய கண்டனங்களை தெரிவிச்சு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
ம்.
ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சு எல்லாரும் காலையில அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஈவினிங் விடுவிக்கிறது. இப்போ எல்லாருமே கேட்கலாம், ஏங்க அப்போ வந்து இங்க எங்கேயுமே கருத்து சுதந்திரம் கிடையாதா அப்படி இப்படின்னு கேட்கலாம். கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. பட் ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, ஏன் லா என்ன சொல்லுது அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காமன் பிளேஸ்ல நம்ம நிற்கிறோம், ஓகேங்களா? அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பெரிய பப்ளிக் க்ரௌட் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு நீங்க ஒரு பேம்ப்ளெட் கொடுக்கறதோ இல்ல பதாகைகளை ஏந்தி நிக்கிறதோ என்ன ஆகும்? பப்ளிக் நியூசன்ஸா மாறும். இப்போ நம்ம ஒரு ஓரமாவே நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பேம்ப்ளெட் ஒரு பேனரை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் கிராஸ் ஆகி போறவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவாங்களா மாட்டாங்களா?
ம்.
அதனால டிராஃபிக் இஷ்யூஸ் ஆகலாம். ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்துட்டு அவங்க எல்லாம் கைது கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்துட்டு போலீஸ் இதுக்கு பெர்மிஷன் மறுத்ததுக்கான ரீசனும் அதுதான். ஸோ இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க பாமக அப்படின்னா, காலையில வள்ளுவர் கோட்டம் கிட்ட வந்துட்டு மகளிர் அணி சார்பில் ஒரு போராட்டம் நடத்துறதா இருந்தது. சரி ஓகே, அதுக்கு பெர்மிஷன் கோர்ட்டு மூலியமாவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவரோட பாமக மூத்த வ வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து கோர்ட்டில் போட்ட பெட்டிஷனுக்கு ஜட்ஜஸ் திரும்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இதுல வந்துட்டு அரசியல் ஆக்காதீங்க. ஏன்னா எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா வந்துட்டு அரசியல் சார்ந்து என்ன சொல்றது, அந்தந்த கட்சிகள் இருக்கணும் இருக்கீங்க அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு விளம்பரத்துக்காக பண்ற மாதிரி பண்ற மாதிரி இருக்கு இதெல்லாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நம்ம என்ன நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணுமோ அதை நம்ம பார்ப்போம். Which means collective responsibility. கட்சி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பெண்களுக்கு நடந்த இந்த அநீதி இனிமே என்ன அநீதி நடக்காம இருக்கணுன்றதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா இதுல எல்லாரும் ஒன்னா நிக்கணும்ன்றது தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்குங்க.
சரி, அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த எஃப்ஐஆர் லீக், இந்த எஃப்ஐஆர் லீக்கை பற்றி நம்மளும் போன இதிலேயே பேசியிருந்தோம்.
ஆமா.
இந்த எஃப்ஐஆர் லீக்கு காரணமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விமர்சனம் வருது.
ம். ஆமா.
இப்போ டோட்டலாக தமிழக அரசு சார்பு இது வந்து எங்களுடைய தொழில்நுட்ப கோளாறுங்கிறது எங்களோடது இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அவங்களே கொடுத்த பதிலை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய தப்பு தானே இது?
இப்போ எல்லாருமே எப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு பெருமூச்சு விட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சாடிட்டே இருந்தோம்.
ம்.
சி திரும்ப எஃப்ஐஆர் லீக்கேஜ் லீக்கேஜ்னு சொல்லி, பட் என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டல் யாரு கிரியேட் பண்ணா அப்படின்னா சென்ட்ரல் அவங்க தான் கிரியேட் பண்ணாங்க. அதாவது தேசிய தகவல் மையம், அது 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 மூலியமா சிசிடிஎன்எஸ் அப்படிங்கிற portal, crime and criminal tracking network and system அப்படிங்கிற போர்ட்டல். சரி ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு இனிஷியேஷன் வேணும்ல. இது எப்போ இந்த பார்வை மாற்றப்பட்டுச்சு? ஸ்டேட்லேருந்து சென்ட்ரலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த, அது வரைக்கும் நம்ம இங்கே தான் குற்றம் சொல்லிட்டே இருந்தோம். இப்போ அந்த பார்வை எப்படி மாற்றப்பட்டுச்சுன்னா ஒருத்தர் போட்ட கடிதத்தால மட்டும்தான். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு குற்ற ஆணை காப்பகம், அதுல இருந்து இந்த தேசிய தகவல் மையம் இருக்கு இல்லையா, அதோட டைரக்டரான அருண்மொழிவர்மன் அவருக்கு போட்ட ஒரு கடிதம் தான் இது வந்து பார்வை நகர்ந்ததுக்கான ரீசன்.
ம்.
அந்த கடிதத்துல என்ன கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஸ்டேட் கிரைம் எஸ்சிஆர்பின்னு சொல்லுவோம், ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்சிட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு ஒரு வேர்டை வந்து மென்ஷன் பண்றாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்டர் ஃபைவ் ஆஃப் பிஎன்எஸ்ல அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் விமன் சொல்லி நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செக்ஷன் சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து செவன்டி நைன் எயிட்டி வரைக்கும் செக்ஷன்ஸ் இருக்கு. அதில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணுக்கு நடக்கிற கேங் ரேப்போ, இல்லை ஒரு பெண்ணோட அடையாளத்தையே மாடஸ்டி ஆஃப் விமனையோ, இல்லை ஒரு பெண்ணுக்கு நடக்கிற மற்ற எந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட செக்ஷன்ஸ் எதுவுமே அந்த போர்ட்டலில் ஆட்டோ பிளாக் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஈஸியாக நமக்கு புரியணும் அப்படின்னா, ஒரு குழந்தை பெண் பிள்ளைக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிற ஒரு க்ரைம், இல்லை ஒரு விமனுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிற ஒரு க்ரைம், இல்லை தீவிரவாத செயல்கள் இதுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிற க்ரைம்ஸ் எதுவுமே அந்த போர்ட்டலில் விசிபிள் ஆகாது அப்படிங்கிறது தான் அவங்க கொடுக்குற ரெக்கார்டாக இருக்குது.
ம். ம். ம்.
சரிங்க, இது எல்லாமே போர்ட்டலில் ஆட்டோ பிளாக்கேஜ் இருக்குன்றீங்க, அப்புறம் எப்படி டவுன்லோட் ஆச்சு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட கேள்வியாவுமே இருக்குது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அந்த சிஸ்ட் போர்ட்டலோட சிஸ்டம் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரலில் இந்தியாவில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்காகவும் கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு போர்ட்டல் தான் அது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நார்மல், இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் ஒரு காமன் மேன் வச்சுக்கோங்களேன், எனக்கு ஏதாவது ஒரு கேஸை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னாலேயும் அந்த போர்ட்டலை போய் ஆக்சஸ் பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்னா, சிசிடிஎன்எஸ் போர்ட்டல் போயிட்டு வியூ எஃப்ஐஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அந்த எஃப்ஐஆர் நம்பர் தெரிஞ்சதுன்னா அந்த நம்பர் போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃப்ஐஆர் நமக்கு பார்க்க முடியும்.
ம்.
என்னன்னா, நான் சொன்ன இந்த மூணு கேட்டகரி இல்லாமல் மற்ற எல்லா எஃப்ஐஆரும் பார்க்க முடியும். இதையும் தாண்டி வந்துட்டு எனக்கு அந்த கேஸ் நம்பர்லாம் தெரியாதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த அக்யூஸ்டு பேர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அக்யூஸ்டு பேர் ப்ளஸ் வந்துட்டு அது எந்த ஸ்டேஷனுக்கு உட்பட்டு வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஜெனரேட் ஆகும். இப்படி தான் அந்த பதினாலு பேர் மாட்டப்பட்டது.
ம்.
இப்போ எல்லாரும் கேட்கலாம்ல, பதினாலு பேர் நீ எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு.
ம். அந்த பதினாலு பேர் யாரு அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ஆஹ் எப்படி கண்டுபிடிச்சி? இப்படி தான் கண்டுபிடிக்கிறது. நீங்க ஈஸியாக போனோடனே உங்களால் டவுன்லோட் பண்ணிட்டோ வியூ எஃப்ஐஆர் பண்ணிட்டோ வந்துட முடியாது. ஆட்டோமேட்டிக்காக உங்க மொபைல் நம்பர் அங்கே போட்டோடனே உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி ஆக்சஸை உள்ள கொடுத்தாதான் உங்களால போயிட்டு ஒரு லாகின் மாதிரியே உங்களால பண்ண முடியும் உள்ள.
ம்.
ஓகே, இதெல்லாம் இருக்கும் போது சரிங்க இந்த பிளாக்கேஜ் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க மொதல் விஷயம். அதையும் மீறி இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மைக்ரேஷன் ப்ராசஸ்ல தான் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அது என்ன migration process?
ம்.
I P C to B N S. முன்னாடி நமக்கு ஐபிசின்னு இருந்தது, இப்போ பிஎன்எஸ்ன்னு இருக்கு. Indian Penal Code to Bharat Nyaya Sanhita. So இதுல இருந்து அதுல மாற்றப்படும் போது தான் இந்த மைக்ரேஷன் ப்ராசஸ்ல தான் எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. ஸ்டில் ஸ்டில் நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆனோமா?
ம்.
எஃப்ஐஆர் லீக்கேஜ்க்கு ஆகலை.
இல்லை, அதான் அதையும் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சில கேள்விகளை எழுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம்
பாரத் நியாய சட்டம், பிஎன்எஸ் சட்டம் மாதிரி பல மாதங்கள் ஆகிப்போச்சு, இந்த மா பல மாதங்களா வருடங்கள் ஆகிப்போச்சு, இத்தனை அதுக்குள்ளே இவ்வளோ சைல்டு அபியூஸ் நடந்திருக்கும், செக்ஷுவல் அபியூஸ் நடந்திருக்கும், அது எதுவுமே பண்ணாமல் இந்த ஒரு இது மட்டும் லீக்கேஜ் ஆகிருக்குன்னா இதில் சந்தேகம் இருக்குது, விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம், வருடங்களே. கண்டிப்பா
அதுக்குள்ள ஒரு லாஜிக் இருக்குது தானே?
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து இப்போ காமன் கொஸ்டின். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த பதினாலு பேர்ல இருந்து இப்போ பதினோரு பேர் பதினோரு பேர் எட்டு பேர் ஆக்கப்பட்டிருக்கு. ஏன் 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 இந்த ஒரு டிவிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாலு பேர் எஃப்ஐஆரை பார்த்துருக்காங்க.
ம்.
பதினோரு பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, எட்டு பேர் சஸ்பெக்ட்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த எட்டு பேரால அந்த எஃப்ஐஆர் சர்க்குலேட் பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சரிங்க, இப்போ ஓகே, இவங்களை டார்கெட் பண்ணிட்டா அப்போ அதுக்கு அதுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் இருப்பாங்களா, அந்த சிஸ்டம்க்குன்னு ரெஸ்பான்சிபிள், அப்போ அவங்கள விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இவங்களும் இந்த இடத்துல உள்ள கொண்டு வரப்படுவாங்க, இவங்களும் கொண்டு வரப்படுவாங்க. ஆல்ரெடி ஹைகோர்ட் வந்து நம்ம ரெண்டு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் ஆச்சு. அதாவது எஃப்ஐஆர் யார் லீக் பண்ணாங்களோ அவங்க மேலே கேஸ் போடுங்கன்னு சொல்லி அதுக்கு நம்ம section seventy three of B N S பார்த்துட்டோம்.
ம். ம்.
என்னன்னா விக்டிம் ஐடென்டிட்டி யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மூணு வருஷம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த எட்டு பேர் சஸ்பெக்ட் உள்ள கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எது கீழே பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படலாம் அப்படின்னா section sixty seven A and section seventy seven of Information Technology Act. அதாவது ஒரு செக்ஷுவல் சார்ந்த ஒரு விஷயத்தை ஒரு எஃப்ஐஆரை டிரான்ஸ்மிட் பண்றது, சர்க்குலேஷன்ல விடுறது சஸ்பெக்ட், அதுக்கு பனிஷ்மெண்ட் ரொம்ப பெருசு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மொதல் தடவை அதை பண்ணால் அஞ்சு வருஷம் டு பத்து லட்சம் ஃபைன். ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி அதை பண்ணிட்டே இருந்தால் ஏழு வருஷம் டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன்.
ம்.
இதுதான் அந்த லா என்ன சொல்லுதுன்ற விஷயம். இதை தாண்டி இப்போ மார்க்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட செயலாளர் வந்து திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். நீங்க சொன்ன மாதிரி தான் இது எல்லாமே ஓகேங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு ஒரு எஃப்ஐஆரும் லீக் ஆயிருக்கணும், மொதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இப்போ இந்த மூணு சென்சிட்டிவ் கண்டென்ட், அதாவது குழந்தைக்கு பெண் பிள்ளைக்கு அகெயின்ஸ்டா, விமனுக்கு அகெயின்ஸ்டா, ஒரு தீவிரவாத செயலுக்கு அகெயின்ஸ்டா சென்சிட்டிவ் கண்டென்ட் நீங்க ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகும்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருந்து எப்படி வந்திருக்கு உங்களுக்கு? இன்னொன்று, அந்த பிளாக்கேஜ் ஆகுறத வந்து நார்மல் பீப்புள் நம்மளால வியூ பண்ண முடியாது.
ம்.
பட் அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ இல்லை கமிஷனரோ எஸ்பியோ வியூ பண்ணப்படலாம். அப்படி அவங்களுக்கு மட்டுமே ஆக்சஸ் இருக்க ஒரு விஷயம் எப்படி காமனாக வெளியே விடப்பட்டது? ஸோ இதன் மீது இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் தேவை அப்படிங்கிறதை இப்போ அவர் வலியுறுத்தியிருக்கார்.
சரி. இப்போ இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஞானசேகரன் அவர்கள் பற்றி ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கார் விஷயம் அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அவர் மேலே இன்னும் பல விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. அவர் வந்து ஆள் கடத்தல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வரல. அது என்ன வழக்கு, அது எப்போ நடந்தது? அது?
கண்டிப்பா. இப்போ அது நேத்துல இருந்து திரும்ப அந்த அந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கு. இதையுமே வந்து நம்ம அரசியல் கட்சிகளை இன்க்ளூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாரும் எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா, அது ஒரு ஒரு வகையில வருத்தத்துக்குரிய விஷயம்னு சொல்லலாம். இப்போ எல்லாம் எப்படி ஆயிட்டாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு நியாயம்ன்றதை தூக்கி, என் என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ஒரு ஒரு நியாயன்றதை தூக்கி செகண்டரியா வச்சுட்டு ஞானசேகரன் மேல ஃபுல் ஃபோக்கஸ் திரும்பிடுச்சோ, அவர் யாரு, அவர் யாரு யாரு, இப்போ யார் அந்த சார், யார் அந்த பதினாலு பேர் தாண்டி யார் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பாருங்க எவ்வளவு வேர்ஷன்ஸ் இந்த ஒரு வாரத்திலே நமக்கு வந்துருச்சு.
ம். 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 ம்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் யாருன்ற ஆதாரம் எங்கிட்ட இருக்கு, நான் இதை கலெக்ட் பண்ணிட்டேன் அதை கலெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லி நமக்கு எதுவுமே நமக்கு இன்னும் கன்க்ளூசிவா வரல.
ம்.
கிடைத்த தகவல் என்ன சோஷியல் மீடியா மூலம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் ஆல்ரெடி ஒரு கடத்தல் விஷயத்துல வந்துட்டு மாட்டினதாகவும், துப்பாக்கி முனையில ஒருத்தர் பாண்டிச்சேரியை சார்ந்தவரை கடத்தி பின்னாடி போலீஸ் வந்துட்டு அவரை சேஸ் பண்ணி வரும்போது விட்டுட்டு போயிட்டு அதுக்காகவும் அவர் சிறைக்கு சென்று பெயில வெளியே வந்ததாகவும் தான் நமக்கு நேத்துல இருந்து பரவக்கூடிய தகவல்.
சரி. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தை குறித்து வரக்கூடிய செய்திகள் ரெண்டு நாள் என்னன்னா, அங்கே பணம் பறிக்கிறது, இந்த மாதிரியான போகிற வரவங்களை தொந்தரவு பண்ணுறது, இதுவும் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இதுக்கெல்லாம் போய் புகார் கொடுக்குறோம், புகார் கொடுத்தாலும் கல்லூரி நிர்வாகம் நீங்கள் எதுக்கு அங்கே போகிறீங்க, நீங்கள் ஏன் அந்த பக்கம் போறீங்க அப்படிங்கிற திரும்பி கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்களாம்.
அந்த பல்கலைக்கழகங்கள்ல ஒரு கமிட்டின்னு ஒன்று வைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் முறையாக செயல்படுதா இல்லை செயல்படுதலன்னு அந்த மாணவர்கள் சொல்றதா வெளியில வருது.
கண்டிப்பா.
இப்போ அந்த கமி அந்த கமிட்டிகள்லாம் இருக்குமா? அதுக்கு என்ன, அதை எப்படி ஒரு மாணவர் அந்த மாதிரி அப்படி இந்த மாதிரி ஒரு சிக்கல் வருதுன்னா எப்படி கையாளணும் அந்த விஷயத்த?
ஆ கண்டிப்பா. இப்போ நீங்க கமிட்டின்னு பேசும்போது நம்ம ரெண்டு கமிட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு காமன் கமிட்டி, இன்னொன்னு ஒரு பெண் பிள்ளைகள் இல்ல ஒரு ஒர்க்கிங் விமனுக்கான ஒரு கமிட்டின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஐசிசி
ஐசிசி பாஷ் அந்த கமிட்டி எடுத்துக்கலாம். இப்போ காமன் கமிட்டி இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகம்.
ம்.
ஏன்னா துணைவேந்தர் அந்த இடத்துல கிடையாது ஆல்ரெடி.
ம்.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த யூனிவர்சிட்டியோட ஹையஸ்ட் அஃபிஷியல் யார் இங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கமிட்டி தான். அந்த கமிட்டியில போய் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க அப்படின்னும் போது அதை இப் இப்போதான் நமக்கு ஒரு ஒரு விஷயங்களா வெளியே வருது. மேபி மாணவர்கள், அதுதான் ஒரு விஷயம், மாணவர்கள் அப்போ பயந்துருக்கலாம், ஐயோ நம்ம இவங்ககிட்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்க எடுக்கல எடுக்கலன்னும் போது எசிடேஷன், அதுதான் நாளைக்கு நம்மளோட ஸ்டடீஸ் போயிருமா, நம்மளால படிக்க முடியாம போயிடுமா, டிசி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஸோ இனிமே அந்த மாதிரி ஒரு கமிட்டி நீங்க அப்ரோச் பண்ணி எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற பட்சத்துல அடுத்தது நீங்க அணுக வேண்டியது காவல்துறையா தான் இருக்கும். ஓகே, நீங்க காவல்துறை அணுகுங்க, இல்லைன்னா சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் போடுங்க.
ம்.
நீங்க ஏன் அவ்வளோ உட்காந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நம்ம கையில மொபைல் இருக்கு, மொபைல்ல ஹண்ட்ரடு கால் பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தமிழ்நாடு கம்ப்ளைண்ட் போர்ட்டல் இருக்கு, அதுக்கு கால் பண்ணி சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் காமன் பர்ஸ்பெக்டிவ். இங்கே வந்து திரும்ப திரும்ப இதுல வந்து நமக்கு அடிபடுற விஷயம் என்னன்னா பாஷ் கமிட்டி பத்தி தான் அடிபட்டுட்டு இருக்கு நமக்கு.
ம்.
ஏன்னா இதை நீங்க இதை ஏன் நான் திரும்ப இங்க சொல்ல விரும்புற அழுத்தி அப்படின்னா, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இதே மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்பயும் ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்திருக்காரு. அதுவும் இதே அண்ணா யூனிவர்சிட்டியில தான். அதையும் தாண்டி அவர் மொபைல்ல இருந்து ஒரு ஆறு வீடியோ எடுத்ததா ஒரு விஷயம். அதுவும் இதே மாதிரி பெண் பிள்ளைகளை வந்து மிரட்டி வந்துட்டு அவங்க ஐடி கார்டை ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவங்க பேசுறத ஃபோட்டோ எடுத்துட்டு மூணு விஷயம் அவரே சொல்லியிருக்காரு, மூணு விஷயத்துக்காக நான் யூஸ் பண்ணிப்பேன். ஒன்று பணம் பறிப்பேன், இல்லை வந்துட்டு என்னோட செக்ஷுவல் நீட்ஸ்க்காக, இன்னொன்று நான் வந்து என்னென்ன கேட்குறேனோ அதெல்லாம் செஞ்சு தரணும்னு. அப்போ அந்த பெண் பிள்ளைகள் ஏன் பாஷ் கமிட்டி அணுகலை, இல்லை பாஷ் கமிட்டியை அணுகுனாங்களா, அணுகி தீர்வு கிடைக்கலையா, இது எல்லாமே இப்போ நமக்கு கொஷின்ஸாக வருது.
ம்.
மேபி இது எல்லாமே நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் இன்வெஸ்டிகேஷனில் கண்டிப்பாக நமக்கு வெளியே வர சான்சஸ் இருக்குது.
ம்.
ஏன்னா பாஷ் கமிட்டி ரொம்ப பேசப்படுற விஷயம். நான் சொன்ன மாதிரி பத்து மினிமம் ஒரு பெண் பிள்ளைகளோ இல்லை வேலை செய்கிற ஒரு விமனோ பத்துக்கும் மேற்பட்ட விமன், பத்து பத்துக்கும் மேற்பட்ட விமன் அங்கே இருக்காங்கன்னா பாஷ் கமிட்டி மேண்டேட்ரியாக உள்ளே இருக்கணும். அதில் இருக்கவங்க எல்லாம் சாதாரண மெம்பர்ஸ் கிடையாது, எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்ன்றது அஞ்சுலேருந்து ஏழு பேர் அப்படி இருப்பாங்க.
ம்.
அதில் கண்டிப்பாக ஒரு என்ஜிஓ மெம்பர் இருக்கணும், ஒரு அட்வொகேட் உள்ளே இருப்பாங்க, அந்த கல்லூரியை சா ஒரு சை கவுன்சிலிங் ரிலேட்டட் ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த கல்லூரியை சார்ந்த ஒரு சீனியர் மோஸ்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே உள்ளே இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் அந்த கமிட்டி ஒரு இடத்துல இல் இருக்கணும் அப்படி இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஃபஸ்ட் டைம் ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் வித் வார்னிங்.
ம். ம்.
ஓகேங்க, அது கொடுத்து கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணல, இல்லை கமிட்டி எஃபெக்டிவாக இல்லைன்னா அந்த ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டிடியூஷன் ஆகட்டும் இல்லை ஒர்க்கிங் பிளேஸ் ஆகட்டும் கண்டிப்பாக அதோட ரெஜிஸ்ட்ரேஷனே கேன்சல் பண்ணி சீல் கூட வைக்கலாம். அதுதான் லா சொல்லும்.
அது தேர்ட் பர்சன் இருக்கணும், வெளியில இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓஸ் இருக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கணும், உள்ள இருந்தே ஆகணும். அதுதான் ஒரு என்ஜிஓ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் யார் விமனுக்காக போராடுறாங்களோ அந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டும் உள்ள இருப்பாங்க.
ம்.
பட் இது எந்த அளவுக்கு இங்க எஃபெக்டிவா இருந்தது? ஏன்னா இங்கேயும் ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. ஒன்று, அந்த பெண்ணா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இன்னொன்று, பாஷ் கமிட்டி கூட சேர்ந்து கமிட்டி மெம்பர் அணுகி அந்த பொண்ணு கூட வந்தாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் இப்போ நான் இங்க என்ன இன்சிஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நமக்கு என்னென்னலாம் கேள்விகள் இருந்ததோ அந்த எல்லா கேள்விகளும் தான் தேசிய மகளிர் ஆணைக்குழுவால அங்க கேட்கப்பட்ட கேள்வி. நமக்கான கேள்விகள் எல்லாமே தான் அவங்க ரிப்போர்ட்ல நமக்கு கிடைக்க போற பதில்கள்.
இப்போ நிறைவா நான் கேட்க வர்றது, இந்த வழக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு பக்கம் அந்த வழக்கு போயிட்டுருக்கு. இந்த இப்போ கடந்த முறையை காட்டிலும் இப்போ அந்த வழக்கு ஒரு பாசிட்டிவாக நோக்கி போயிருக்குதா?
கண்டிப்பா.
இன்னும் மேற்கொண்டு இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போகும்?
ஏன்னா இப்ப நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதுல ரெண்டு விஷயம் பாசிட்டிவா பார்க்கப்படுது. ஒண்ணு வந்துட்டு இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் அவங்க முடிச்சு ரிப்போர்ட் ரெடி பண்ண போறதாகட்டும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அந்த மூணு பேர் கொண்ட ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட மூணு பெண் அத்தாரிட்டிஸ் அவங்க அடுத்து பண்ண போற இன்வெஸ்டிகேஷன் ஆகட்டும், இது எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான் கொண்டுட்டு போக போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ஹைகோர்ட்டோட இந்த ஆர்டர் வந்து ரொம்ப பெருசா பார்க்கப்படுது. ஏன்னா இவ்வளோ நாள் அரசு, ஏன்னா இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு நார்மலாவே எடுத்துப்போமே, ஒரு காமன் மேன் டு பொலிட்டிஷியன் வரைக்கும் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் நல்லவன், நான் இதை பண்ண துடிக்கிறேன்றதை தாண்டி அவங்க இந்த தப்பு பண்றாங்க, அதனால என்ன நான் நல்லவனா காமிச்சிக்க விரும்புறேன் இப்படிங்கிற ஒரு கோணத்துல தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கே தவிர்த்து, ஸோ அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு நான் நினைக்கிறேன்.
ம்.
தயவு செஞ்சு இதை அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் சாயம் பூசாதீங்க, இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு விக்டிமை மேலே கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம விக்டிமை கீழே போட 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 மத்ததெல்லாம் மேலே வந்துருது, விக்டிம் எங்கேயோ போயிடுறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியல அந்த இடத்துல.
ம். ம்.
ஸோ அந்த விக்டிம் மேலே வரும்போது இந்த விக்டிம்கான நியாயம் பிளஸ் இனிமே இந்த மாதிரி ஒரு விக்டிம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். இன்னொன்று எல்லாருமே ஆவலாக எதிர்பார்க்கறது என்ன கேட் அந்த ஸ்டூடெண்ட்ஸுமே ப்ரொடெஸ்ட் பண்ண விஷயம் என்னவா இருக்கு இருக்கு அப்படின்னா, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றீங்க இல்லையா, ஒரு பில்லோ இல்லை ஒரு கைட்லைன்ஸோ கொண்டு வாங்க. ஒரு யூனிவர்சிட்டினா என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கணும், விமனை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரும்ன்றதை நம்ம பாசிட்டிவாக எதிர்பார்க்கலாம்.
ம். சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.